போயிட்டு மாதிரி போட்டுக்கலாமா?
ஆ, போடலாம்.
ஆ.
புரட்சித் தலைவன் புகழ்! சத்துணவு தந்த சரித்திரநாயகன் புகழ்! புரட்சித் தலைவன் புகழ்! புரட்சித் தலைவன் புகழ்! புரட்சித் தலைவன் புகழ்! புரட்சித் தலைவன் புகழ்!
எல்லாம் கறி குழம்பு தான் வாங்குது, சாம்பார் வாங்கல.
இல்லையா?
போட கீழே வை. இதான் ஃப்ரேமு, இதான் அதான் ஃப்ரேமு.
அப்படியே எடு.
மேலே ஊத்தாத, மேலே ஊத்தாத, அப்படி போ.
அண்ணா, இப்படி பாருங்கண்ணா, ராஜேந்திரா.
1972 புரட்சி தலைவர் இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது எவ்வளவு இன்னல்கள் இக்கட்டுகள் எவ்வளவு பேசினார்கள். அதையெல்லாம் சகித்து கொண்டு இந்த கட்சியை இந்த 72ல இருந்து இது வரைக்கும் அம்மா, அதுக்கு பின்னால் அம்மா இந்த கட்சியை காப்பாற்றி கட்டி வைத்து வழிநடத்தி வருகிறார்கள். அம்மாவின் புகையும் புரட்சி தலைவர் புகையும் எண்ணற்றும் சொல்ல முடியாத அளவுக்கு இன்றைக்கு பிற இறந்த நாளில் நாங்கள் ரொம்ப வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இங்கு படப்பையிலே திமுகவுடைய அராஜகம் ரொம்ப மோசமான அராஜகம். அதே போல நாங்க வந்து எப்பவுமே ஒரே இடத்துல பஸ் ஸ்டாண்ட்ல நடத்துறது. இன்னைக்கு இந்த எம்ஜிஆருடைய புகையை முன்னாள் முதலமைச்சர், ஒரு புரட்சி தலைவர், எல்லாருக்கும் வழிகாட்டிய தலைவர்னு தெரியாத அந்த திமுகவுக்கே வழிகாட்டின்னு தெரியாத தலைவரை அவரை கொச்சப்படுத்துகின்ற அளவுக்கு இந்த திமுக இங்க நடந்து கொண்டாங்க. திமுகவுக்கு இதை நாங்க இன்னும் 3 மாசம் 3 அமாவாசை தான், அதுக்கப்புறம் நாங்க கண்டிப்பாக பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம் சொல்லி புரட்சி தலைவர் வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க, அம்மாவின் கொண்டு வளர்க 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 சொல்லி எடப்பாடி முதலமைச்சர் ஆவார் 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 என்று சத்தியம் எடுக்க தயாராக உள்ளோம் உள்ளோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி சார்பில் இங்கே உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவன் பொன்மனச் செம்மல் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் அவர் மறைந்து 50 ஆண்டு காலம் தாண்டியும் இன்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் மக்களுக்கு ஆற்றிய மிகப்பெரிய தொண்டு தான் கூற வேண்டும். இன்றும் கட்சி சார்பற்று பொதுமக்களும் அவர்கள் மனதில் நினைக்கக்கூடிய ஒரே மகத்தான தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள். அவருடைய 38வது நினைவு தினமான இன்று படப்பை ஊராட்சி மாரி அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் அவர்களும் ஒன்றிய செயலாளர் பழனி அண்ணன் அவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்வுக்கு நாங்கள் பொதுவாக வருடா வருடம் மார்க்கெட்டில் உள்ள பொது இடத்தில் நாங்கள் இந்த ஏற்பாடை செய்வோம். இந்த முறை காவல்துறையானது எங்களுக்கு தகுந்த இடத்தை தராமல் இந்த இடத்தில் தேர்வு செய்து கொடுத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் ஒப்பற்ற தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழை எவராலும் அழிக்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. அன்னதானம் இங்கே சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 500 பேர் 1000 பேருக்கு அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நன்றி, வணக்கம்.